இதுவரை நம்ம கருங்கோழி வாரிசுங்களால நம்ம மேய்ச்சலுக்கு திறந்து விடவே இல்லை. ஈவினிங் கூட கொஞ்ச நேரம் கூட மேய்ச்சல் கூட மாட்டோம். இந்த மாதிரி கேஜிலே தான் போட்டு வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம் கட்டியாச்சு. அதனால இவனுங்களை ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து மேய்ச்சலுக்கு திறந்து விட்டுட்டோம். விட்டோட்டி பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம். இவ்வளோ நாள் இந்த ரிங்குக்குள்ளேயே தான் இருந்தானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாரு கருங்கோழியோட அப்பன் வந்து அப்படியே விசிட் பார்க்குறான். என்னடா என்ன மாதிரியே குட்டி குட்டியா நம்ம ஓடிக்கிட்டு இருக்கேன்னு வந்து பார்க்குறான். இவ்வளோ நாள் முடிஞ்சு இப்போ தான் அவங்க பசங்களை பார்க்க வந்திருக்கான் நம்ம அவங்க அப்பன். இவனுங்க அப்பனை பார்த்தோட்டி தலை தெறிக்க ஓடி வந்துடுறானுங்க. என்னடா பெரிய உருவமாக இருக்கே நம்மள மாதிரியேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டோட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கி நல்லா மேய ஆரம்பிச்சிட்டானுங்க. பாவம் ரொம்ப நாள் ஆச்சு. இவனுங்களை பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்ம வந்து மேய்ச்சலுக்கு விடவே இல்லை. ஏன்னா இவனுங்களை உள்ளே தான் போட்டு வச்சிருந்தோம். இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக வெளியே விட்டுட்டு என்னமோ ஜெயிலேருந்து ரிலீஃப் பண்ண மாதிரி நல்லா சந்தோஷமாக மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம வேலி கட்டினதுக்கு அப்புறமும் நம்ம வந்து பகலெல்லாம் மொத்தமாக மேய்ச்சலுக்கு விட போகிறதில்லை. ஏன்னா மற்ற கோழிங்கெல்லாம் சேர்ந்து சின்ன கோழிங்கனால கொத்திக்குது. அதனால நம்ம ஈவினிங் மட்டும் கொஞ்சம் நேரம் இதில் வந்து மேய்ச்சலுக்கு விடலான்னு சொல்லிட்டு இருக்கோம் வேலிக்குள்ள. இவனுங்க விளையாடும் போது இவங்க அப்பங்காரன் வேற இடையில வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான். இப்போதான் நம்ம வாரிசுங்களை கொஞ்சம் இறக்கிருக்கோம். இவனுங்களை வெளியே விட்டுருக்காங்க, கொஞ்சம் திங்க கொடுப்போம் நம்ம குடும்பத்துக்குன்னு இல்லாம. அவனுங்க மேய்ச்சலுக்கும் விடாம அவனுங்களை சுத்தி சுத்தி விரட்டிக்கிட்டு இருக்கான்.
இவனுங்களும் அவனை பார்த்தாலே பயந்தடிச்சு ஓடி வந்துடுறானுங்க.
சரி கொஞ்சம் திங்க கொடுப்போமே நம்ம கோழி குஞ்சுங்களுக்குன்னு இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற சேவல் பார்த்தீங்கன்னா குஞ்சுங்களெல்லாம் கொத்த மாட்டான். அவன் வந்து நல்லா சாப்பாடெல்லாம் பொறுக்கி கொடுப்பான். இவன் பார்த்தீங்கன்னா குஞ்சுங்களையே அவனோட வாரிசையே கொத்த கொத்த போறான்.
லைட்டாக அப்படி கொத்துறான். அது வந்து கொத்துறானா விளையாடுறானான்னு நமக்கே தெரியல. என்னன்னு சொல்றதுங்க இவனை.